வணக்கம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம V R K டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து சூப்பர்பான காட்டன் saree collections தான் பார்க்க போறோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர்பா யூனிக்கா இருக்கு.
எல்லாமே
சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ Office use, regular யூஸ்க்கு வந்து யூஸ் பண்றது, அதுக்காக வந்து இது பண்ணியிருக்கோம்.
Sarees okay
இது வந்து ஃபைவ் எயிட்டி ருபீஸ் தான்.
five eighty rupees தான்.
ஃபைவ் எயிட்டி ருபீஸ் தான்.
ஓகே.
இதுலயே வந்து நிறைய பார்டர் டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்கு.
ம்
ஒவ்வொரு பேட்டர்ன்லயும் வந்து நிறைய கலர்ஸ் வந்து எப்பயுமே இருக்கும்.
ம் கைஸ், இப்போ இவங்க காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே சாம்பிள்ஸ் தான். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வெறும் ஐநூத்தி எண்பது ரூபாய் தான். ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு cotton, pure cotton, silk cotton கிடையாது. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு இன்னும் நல்லா இருக்கு. இந்த பார்டர்லாம் பாருங்க. ஏதாவது கலர்ஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, ஒரு ஓப்பன் பீஸ் காமிக்கிறாங்க பாருங்க. பார்டர் அவ்வளவு அழகா இருக்கு. இது ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு சீர் முந்தி வந்துருது. உடல் பாருங்க, உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வந்து இது பார்டர்ஸ் வந்துருது. அழகான ஒரு கலர்ல சூப்பர்பா கொடுத்துருக்காங்க. இப்படி உங்க மேல வச்சு காமிச்சிருங்க. ஓகே, அடுத்து ஜரி கட்டம் என்ன மேம்?
ஆமா மேம். இப்ப வந்து சுங்குடி சாரீஸ்ல வந்து ஜரி கட்டம் பார்த்திருப்பாங்க.
ஓகே ஓகே,
இது வந்து செட்டிநாடு காட்டன்ல ஜரி கட்டம்.
செட்டிநாடு காட்டன்ல ஜரி கட்டம்.
ஆமா, இது வந்து பாடி, இது வந்து பல்லு கான்ட்ராஸ்டா கொடுத்துருவோம்.
ஓகே மேம். பல்லு. ஓகே, பல்லு.
அதே மாதிரி பாடி பல்லு, அதுலயே வந்து கலர் வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ வந்து சுங்குடியை விட இது வந்து ஃபுல் வந்து வியூவிங்கே வந்து இப்ப அது வந்து வியூ பண்ணதை சாயம் போட்டு அந்த மாதிரி டிசைன்ஸ் கலர்ஸ் வந்து காம்பினேட் பண்ணிருப்பாங்க. இது வந்து நம்ம சாயம் போட்டு வியூவிங்ல கொடுக்கறது.
ம்
இதுதான் வந்து நம்ம செட்டிநாடோட ஸ்பெஷல்.
ஓ சூப்பர் மேம். ஓகே.
நம்ம இது வந்து சாயம்லாம் போகாது. இப்ப சுங்குடி எடுத்தா சாயம் போகுது அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் நிறைய வரும் இல்லையா?
ம் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு,
இதுல வந்து அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வராது மேம்.
வராது.
இது நம்ம நல்லா நிற்கும்.
மடிப்புமே நல்லா விழுகும். நல்லா அழகா ஸ்டிஃப் கட்டிக்கலாம்.
ஆமா,
சூப்பர்வா இருக்கு.
சில்க் சாரி லுக் வந்து அப்படியே இருக்கும்.
நல்லா ஸ்டார்ச் இருக்கறனால நமக்கு வந்துட்டு கட்டுறதுக்கும் நல்லா வந்து சூப்பர்வா இருக்கும். இதுல ஒரு ஓப்பன் பீஸ் பார்த்துடலாமா?
வந்து six fifty ma'am.
Six fifty தான், அறுநூத்தம்பது ரூபா தான்.
ஆமாம்,
பாருங்க மக்களே, உங்களுக்கு வெறும் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த அழகான ஜரி கட்டம் சாரி வந்து செட்டிநாடு டைப்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஓ, இந்த செட்டிநாடு காட்டன்லயே வந்துட்டு ஃபுல் பார்டர்.
ஆஃப் சாரி கூட செட்டிநாடு காட்டன்லேயே காஞ்சி காட்டன், காஞ்சி காட்டன்லேயே வந்து லாங் பார்டரா.
ஓகே
இப்போ சாரியாவும் வியூ பண்ணிக்கலாம், ஆஃப் சாரி அந்த மாதிரியும் ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஆ அந்த மாதிரியும் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. Super ma'am. இப்போ நிறைய பேர் மாம் அண்ட் டாட்டர்லாம் அதே மாதிரி கன்வெர்ட் பண்ணி போறாங்க இல்லையா, அந்த மாதிரி சூப்பராக இருக்கு மேம்.
ஆ அந்த மாதிரி அதுக்காகவே பண்ணது தான் இது. கொஞ்சம் லாங் பார்டர்ல
லாங் பார்டர்ல நல்லா இருக்கும் அழகா. ஓகே, மேக்ஸிமாவும் பண்ணிக்கலாம், மேக்ஸியாவும் பண்ணிக்கலாம்.
லாங்காக மேக்ஸியும் ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து குர்த்தி மாதிரி கூட கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கலாம். இது என்ன ரேட் மேம் வருது நம்ம கிட்ட?
இது நைன் ஹண்ட்ரட் தான் மேம்.
நைன் ஹண்ட்ரட் தான். ஓ, இந்த மாதிரி கா காட்டன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட நைன் ஹண்ட்ரட் தான். Super ma'am. இப்போ இதில் வந்து ஜரி நிறையா போட்டிருக்கீங்கன்றதுக்காக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் கிடையாது, அதே நைன் ஹண்ட்ரட் தான்.
அப்படிலாம் எதுவுமே கிடையாது மேம்.
ஓகே,
ஹோல்சேல் என்ன பண்ணுறோமோ அதே இதுதான்.
அதே தான்.
லைட் கலர்
மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாம் வெளியில் போய் ஷோரூமில் நீங்கள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக ஜாஸ்தி ப்ரைஸ் சொல்லுவாங்க. பட் நம்ம விஆர்கே டெக்ஸ்டைல்ஸில் கம்மி ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் மேனுஃபேக்சரர் ப்ரைஸ்க்கே உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். ரெண்டு நாளில் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துரும். இன்னும் சொல்ல போனால் ஒரே நாளில் வந்துரும்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஷாப் டைமிங் பார்த்தீங்கன்னா morning ten to evening eight. ஞாயிற்றுக்கிழமை வரதா இருந்தால் முன்கூட்டியே கால் பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்ன மேம் பார்க்குறோம்?
இது வந்து பார்டரில் புட்டா வர மாதிரி மேம்.
ஓகே,
இது வந்து நான் மிக்ஸ் பண்ணி எல்லாமே போட்டுறேன். அதுலேயே வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் இருக்கும்.
நல்ல ஒரு அழகான பாட்டில் கிரீன் கலர் ருத்ராட்ச் போயிட்டு வந்திருக்கு.
இப்போ இதுலேயே வந்து ஜரி அந்த மாதிரி வேணாம், த்ரெட் பார்டர் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு த்ரெட் பார்டர்லையும்
த்ரெட் பார்டர் வச்சிருக்கீங்க கைஸ். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு த்ரெட் பார்டர் வந்துடுது பாருங்க. இது எல்லாமே த்ரெட் பார்டரு. அழகான ஒரு பாட்டில் க்ரீனு
இப்போ வந்து இது வந்து த்ரெட்டும் ஜரியும் மிக்சிங் ட்ரெண்டிங்காக வந்து பார்டர்ஸ் வந்து ட்ரெண்டிங்காக இப்போ மா மாற்றிக்கிட்டே இருப்போம்.
ஜரியும் மிக்ஸ் பண்ணி. ஓகே, ம்
பழைய ஓல்டு கலெக்ஷனே இல்லாமல் இப்போ வர நியூ கலெக்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்டர்ஸ் வந்து மாற்றிட்டே இருப்போம்.
ம்
இப்போ எந்த டிசைன் எடுத்தாலும் மினிமம் வந்து ஒரு seven to ten colours fifteen colours வந்து எப்பவுமே எங்ககிட்ட இருக்கும் மேம்.
சூப்பர். Ten colours வரைக்கும் இருக்கு. ஓகே,
இப்போ நான் வந்து சாம்பிள் தான் காட்டிகிட்டு இருக்கேன். நான் நேரில் வரும்போது நான் வந்து கண்டிப்பாக நிறைய கலர்ஸ் வந்து இருக்கும்.
ம் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்
இப்போ அதுலேயே வந்து பிக் பார்டராக வேணும், சின்ன பார்டர் வேணாம், எனக்கு பிக் பார்டராக வேணும்னு கேட்குறவங்களுக்காக ஒரு சைடு வந்து பிக் பார்டரு, ஒரு சைடு வந்து ஸ்மால் பார்டர்.
அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அப்படியே பட்டு சாரி மாதிரி வேறு ஊத்துறதுக்கு. ஓகே, இன்னொன்று ஸ்மால் பார்டர். இது அதை விட பிக் பார்டர் என்ன மேம்?
ஆ இது எல்லாமே அதில் இப்போ கலர்ஸ் மேம்.
சேம் தான். ஓகே, இது என்ன மேம் ரேட் வருது நம்மள்ட்ட?
இது எல்லாமே நைன் ஹண்ட்ரட் தான் மேம்.
எல்லாமே நைன் ஹண்ட்ரட். எல்லாமே நைன் ஹண்ட்ரட் தான். சூப்பர் மேம்.
ஹோல்சேல் ப்ரைஸ்ன்றதுனால எல்லாமே நைன் ஹண்ட்ரட் தான்.
எல்லாமே நைன் ஹண்ட்ரட் தான்.
நாங்கள் வந்து டிஃப்ரென்சியேட் வந்து பண்ண மாட்டோம்.
ஓகே மேம், சேம் தான்.
எல்லாமே வந்து சேம் ப்ரைஸ் தான். ஏன்னா அதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் வந்து கொடுத்துருப்போம் மேம்.
ஓகே மேம்.
இதெல்லாம் வந்து சில்க் சாரியோட லுக் அப்படியே இருக்கும் அந்த பார்டர்.
ம் ஆமாம் மேம், அவ்வளோ அழகாக இருக்கு.
அதுலேயே இது ஒரு பேட்டர்ன்.
இந்த பேட்டர்ன் பார்க்குறதுக்கு அப்படியே ஒரிஜினல் சில்க் சாரீ மாதிரியே இருக்குது. ஆனால் காட்டன் கைஸ் பாருங்க, காட்டனில் ஒரு சில்க் சாரீ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது சில்க் காட்டன் கிடையாது இல்லை ma'am, pure cotton.
Pure cotton ma'am.
Guys இங்கே பாருங்க, பியூர் காட்டன் உங்களுக்கு நான் காட்டுறேன் பக்கத்தில் பியூர் காட்டன்.
கலர்ஸ் இல்லைங்க இப்போதைக்கு. இதில் கலர்ஸ் கம்மியாக தான் இருக்குது.
ஓகே மேம்.
வியூவிங்கில் இருக்கிறனால வாரம் வார வாரம் வந்து கலர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம் நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு சொல்லிருங்க.
நம்ம ஷாப் வந்து அவனியாபுரம் ஹை ஸ்கூல் ஸ்டாப்ல இருக்கு.
ஓகே
உள்ள இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். உள்ள மெயின் ரோட்ல இருந்து ஒரே ஒரு ஸ்ட்ரீட் மட்டும் வந்தா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல வந்துடலாம்.
ஓகே ஓகே. மக்களே, காட்டன் சாரீ மட்டும் இல்லை, நம்ம விஆர்கே ட்ரேடர்ஸில் வாழைநார் பட்டு சேலைகள்லாம் அதிகமாக இருக்குது. வாழைநார் பட்டு சாரீ தான் எங்களோட மெயின் பிஸ்னஸ்ன்னு சொல்லலாம். ஸோ வாழைநார் பட்டு சாரியோட வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன் சூப்பராக இருக்குது, கம்மி ப்ரைஸில் ரொம்பவே அஃபோர்டபுளாக கொடுத்துருக்காங்க. மதுரையில் நீங்கள் எங்கே தேடினாலும் வாழைநார் பட்டில் இந்த அளவுக்கு கலெக்ஷனோ வெரைட்டிஸோ பார்க்க முடியாது. அவ்வளோ கம்மி ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லா இடத்துல கிடைக்கிறத விட மேனுஃபேக்சரர் ப்ரைஸ்க்கே அவங்க கொடுத்துட்டு வராங்க. வீடியோட லிங்கை டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் அதையும் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then நம்ம விஆர்கே ட்ரேடர்ஸில் all over India courier facilities இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம்.